அந்த வெ வெசில்ஸ் வந்து சுருங்கி போயிடும். அதனால தான் நமக்கு வந்து ப்ரெஷர் வருது. உப்பை மேக்சிமம் குறைச்சிருங்க. உப்பு ஐட்டங்கள் எதையும் தொடாதீங்க. ரோஸ்டட் ஐட்டம் எதுவும் தொடாதீங்க. ரொம்ப கொழுப்பு அதிகமான உணவுகள் எடுக்காதீங்க. கீரை, வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, சூப்பு அப்படி உங்கள் சாப்பாட்டு டைப்பை மாற்றிக்கோங்க. கோப பய உணர்வு போக நீங்கள் முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் வணங்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை நீங்கள் வணங்கினால் கோப பய உணர்வு தீரும். அதுக்கு அவர் தான் அதிபதி. ராஜ்குமார் சாப்பாட்டை டயட் பண்ணுங்க. கீரை சூப்பு, வெஜிடபிள் சூப்பு அந்த மாதிரி. அதுலேயும் உப்பு லேசாக தான் போடணும். உப்பு அப்படியே வெறுத்துறணும். கொஞ்ச நாளைக்கு அப்படி செய்யுங்க, ச லெவலுக்கு வந்துடும். Thanks. நிறைய வாக்கிங் பண்ணுங்க. டைம் கிடைக்கா ஒரு மூணு கிலோமீட்டர் நடங்க. மூணு இல்லை அஞ்சு கிலோமீட்டர் நடங்க. நடக்க நடக்க ஆ சரிப்பா, very good. Do what I said to you, okay? Sundarakandam வந்தாலே சகலமும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் வந்துடும். ராஜகுமார் நிறைய வாக்கிங் போங்க. காலையில் ஒரு வாக்கிங் போங்க, சாயந்தரம் ஒரு வாக்கிங் போங்க. எங்கேனாலும் டூ வீலர் எடுக்கத கை கால் நடையாக நடங்க. ஹார்ட்டுக்கு ரத்தம் பம்ப் ஆக ஆக ப்ரெஷர்லாம் போயிடும். டாக்டர்ஸே சொல்லுவாங்க நடங்க நடங்கன்னு. நான் எதுக்கு நடக்க சொல்கிறாங்கன்னா, நம்ம ஹார்ட்டுக்கு பிளட்டு நல்லா போகும். ஹார்ட்டு வந்து ஒரு பம்பிங் ஸ்டேஷன் தானே, அதுக்கு நம்ம புஷ் கொடுத்தா தானே நல்லா ஓடும். சும்மா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு படுத்தா பாருங்கள், ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிரும். ப்ரெஷர்காரங்களே டாக்டருக்கு நடக்க தான் சொல்லுவாங்க, நடங்க நடங்கன்னு. இப்போ B two wheeler four wheeler வந்து நம்மளை நடக்கதையே மறக்க வச்சுட்டு. எங்கேனாலும் ஒரு குறைஞ்சது அக்கம் பக்கம் கடைகளுக்கெல்லாம் போகிறீங்களா, வண்டி எடுக்காதீங்க. வேக வேகமாக வேக வேகமாக நடங்க. இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்கள் நோயே போயிடும். I wish you all the best.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். உங்களால் உள்ளே போய் கோயிலை கும்பிட நேரம் இல்லை, என்ன செய்யன்னு தவிக்கிறீங்களா? அந்த கோபுரத்தை கும்பிட்டுட்டு போங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க கோபுரம். கோபுரம் வந்து ஸ்தூல லிங்கம். ஆ thanks. நான் சொன்னதை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வாக்கிங் போங்க. உப்பை மறந்துடுங்க. வீட்டில் உங்கள் ஒய்ஃப்கிட்ட சொல்லிடுங்க, கால் உப்பு போட சொல்லுங்கள். இப்படி ஏதோ சாப்பிடணுமேன்னு அப்படியே சாப்பிடுங்க. தண்ணி நிறைய குடிங்க. ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிடாதீங்க. ஹோட்டலில் சாப்பிட்றது வேஸ்ட். பயங்கர உப்புகள் இஷ்டத்துக்கு போட்டிருக்காங்க. ஆ நான் சொல்கிறதை எல்லாருமே தான் சொல்லுதேன். வெளி உணவுகளை தவிர்த்துருங்க. சந்திரன் சுக்கிரன் இணைவு ரிஷப ரொம்ப நல்லத. தாய் மேலே பாசமாக இருப்பீங்க. நன்றி நன்றி. பிரியா வந்து தாய் மேலே ரொம்ப பாசமாக இருப்பீங்க. அழகான பெண்ணாக இருப்பீங்க. சந்திரனும் சுக்கிரனும் இணைஞ்சிருந்தா அழகான பெண்ணாக இருப்பாங்க. பல்வரிசை நல்லா இருக்கும், அழகா சிரிச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் அழகுக்கு காரகன்.